வருகை தந்திருக்கக்கூடிய பெருமக்கள் தயவு செய்து அந்த நீரூற்று பக்கத்துல நிக்கிறவங்க எல்லாம் நாற்காலியில அமருங்க. இவ்வளோ பெரிய பந்தல் போட்டு நூற்றுக்கணக்கான நாற்காலி போட்டதுங்கிறது எல்லாரும் உட்கார்ந்து நிகழ்ச்சியை ரசிக்கிறதுக்கு தான். நீங்கள்லாம் ரொம்ப நேரம் நின்னா எங்க கம்பன் கழகத்து ஆளுகளுக்கெல்லாம் கால் வலிக்கும். அன்போட நீங்கள்லாம் வந்து இருந்து 10 நாளும் கேட்டு ரசிப்பதற்காகத்தான் இத்தனை பெரிய முயற்சிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால அந்த இடத்துல அப்படி குழுவா நின்று பேசாம கொஞ்சம் அருள் கூர்ந்து எல்லாரும் நாற்காலிகள்ல அமர்ந்து நிகழ்ச்சியை ரசிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பெருமக்களே, நம்முடைய புதுக்கோட்டை கம்பன் கழகம் எப்பொழுதும் சொல்லுவது போல வித்தியாசமான முயற்சிகளை ஆண்டுதோறும் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இன்றைக்கு பேச பழகி கொண்டிருக்கும் மாணவ செல்வங்கள் தொடங்கி இலக்கிய உலகத்தில் பல ஆண்டுகளாக கொடிகட்டி பறக்கும் பெரியவர்கள் வரை எல்லோரையும் அழைத்து பெருமை சேர்ப்பது என்பது எங்களுடைய முதன்மையான நோக்கம். எல்லார் மனதிலும் நல்ல தர்ம கருத்துக்கள், அறக்கருத்துக்கள் சென்று சேர வேண்டும். பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோருக்கும் இன்றைக்கு தேவைப்படுவது நல்ல சிந்தனைகள். அதை விதைப்பது என்பது எங்களுடைய முதன்மையான நோக்கமாக இருக்கிறது. அந்த வகையிலே இன்றைக்கு கம்பனுடைய பாடல்கள் 50 எடுத்து இசையமைத்து 50 இசைக்கலைஞர்கள், குறிப்பாக 50 பேருமே நம்முடைய புதுக்கோட்டையை சேர்ந்த இசைக்கலைஞர்கள் தான்.
நம்முடைய புதுக்கோட்டையைச் சேர்ந்த இசைக்கலைஞர்கள் தான்.
ஒருவர் கூட வெளியூர் கிடையாது. இதை எதுக்காக நான் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றேன்னா, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் எங்க இசை நிகழ்ச்சி வேணும்னாலும் அதுக்கு இசைக்கலைஞர்களை ஒரே நாள்ல 10 டீம் அனுப்ப கூட நம்ம கிட்ட ஆள் இருக்காங்கன்றதுக்காகத்தான் சொல்றேன். அத்தனை குழந்தைகளும் ரொம்ப பெரிய முயற்சி செய்து இதனை பாடம் செய்து மேடையிலே பாடியிருக்கிறார்கள். அவர்களை பாராட்டும் விதமாகவும் பிள்ளைகளுக்கு ஊக்கமாக எப்பொழுதுமே ஒரு முன்னுதாரணமான மனிதர் ஒருவரை மேடை ஏற்றி இவர்களை பார் என்று காட்டுவது என்பது ஒரு நேர்மறையான பார்வை. அந்த வகையிலே புதுக்கோட்டை பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்திலே பிறந்து கல்வி ஒன்றினால் தான் நம்முடைய மனிதனுக்கு மரியாதை எப்பொழுதும் நிலைக்கும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர், இளைஞர்கள் பல்வேறு தரப்பில் உள்ள இளைஞர்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய இவரும் ஒரு இளைஞர் தான். இளம் வயதிலேயே தன்னுடைய தந்தையினுடைய பெயரை சொல்வதற்கு, அவருடைய பெருமையை நிலைநாட்டுவதற்கு மிக பெரும் முயற்சிகளை செய்து அதில் வெற்றியும் அடைந்திருக்கக்கூடியவர் நம்முடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய டாக்டர் அம்பேத்கர் மக்கள் இயக்கத்தினுடைய மாநில தலைவர் டாக்டர் இளமுருகு முத்து அவர்களை தலைமையுரையாற்ற வருமாறு அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
பெரியோர்களே, ஆன்றோர்களே, தமிழ் சான்றோர்களே, இன்று சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் 50வது பொன்விழா கூட்டத்தில் பங்கேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இது புதுக்கோட்டை கம்பன் கழகத்திற்கான பொன்விழா மட்டுமல்ல, இது தமிழுக்கான பொன்விழா, ஒரு மொழிக்கான பொன்விழா, ஒரு இனத்திற்கான பொன்விழா, ஒரு நாகரிகத்திற்கான பொன்விழா என்றுதான் நான் இதை பார்க்கின்றேன். அத்தகைய பொன்விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் தலைவர் அண்ணன் SR அவர்களுக்கும், கம்பன் கழக பொறுப்பாளர்கள் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி அமைந்திருக்கும் அனுராதா சீனிவாசன் அவர்களுக்கும், இங்கு முன்னிலை வகிக்க வந்திருக்கின்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மாண்பமை ஐயா மாதவன் அவர்களுக்கும், KG ராஜா உணவக செயலாளர் உணவக உரிமையாளர் சங்க தலைவர் ராஜா அவர்களுக்கும், R Subramaniam அவர்களுக்கும், லதா உத்தமன் அவர்களுக்கும், வீனஸ் TH Rajendran அவர்களுக்கும், ARV Manickavel அவர்களுக்கும், சேகர் அவர்களுக்கும், குமார் அவர்களுக்கும், செந்தில்குமார் அவர்களுக்கும், VNS Senthil அவர்களுக்கும், முகேஷ் அவர்களுக்கும், நன்றி உரையாற்ற வந்திருக்கின்ற ஹரிமோகன் அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என்று பாடு என்ற வரிகளுக்கு சொந்தமான கம்பநாடான் அவனுக்காக நடத்தப்படும் இந்த பெருங்கூட்டம், இலக்கிய கூட்டம் ஆண்டுதோறும் சிறப்பாக புதுக்கோட்டையிலேயே தொடர்ந்து 50வது ஆண்டுகளை எட்டியுள்ளது. கம்பனுக்கு எப்படி ஒரு சடையப்ப வள்ளலார் இருந்து அவரை வார்த்தெடுத்தாரோ, இந்த உலகிற்கு கொடுத்தாரோ, இந்த தமிழ் மக்களுக்கும் நாகரிகத்திற்கும் கொடுத்தாரோ, இலக்கிய உலகத்திற்கு கொடுத்தாரோ, வார்த்தெடுத்தாரோ, அதே போன்று புதுக்கோட்டை கம்பன் கழகத்தை வார்த்தெடுத்த பெருமை தமிழ்ச்செம்மல் அண்ணன் சம்பத்குமார் அவர்களையே சாரும்.
என்னதான் மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் சீரோடும் சிறப்போடும் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்தாலும் இங்கே ஒரு பெரிய வெற்றிடத்தை பார்க்க என்னால் முடிகின்றது. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக சுற்றி சுழன்று எனக்கு தெரிந்து தமிழகத்தில் எங்குமே 10 நாட்கள் கம்பன் விழா நடந்ததாக கிடையாது. ஒரு சில நகரங்களில் நடக்கின்ற இந்த விழாவில் ஒரு நாள் அல்லது 3 நாளாக முடிந்துவிடும். ஆனால் தமிழ்ச்செம்மல் அண்ணன் சம்பத்குமார் அவர்கள் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆளுமைகளையும் கூட்டி இதை ஒரு விழாவாக மட்டுமில்லாமல் ஒரு திருவிழாவாக பெருவிழாவாக நடத்தி காட்டிய பெருமை அவரையே சாரும். இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய புகழஞ்சியை செலுத்தி தலைப்புக்குள் நுழைகின்றேன். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையர் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே என்ற வரிகளில் கம்பபிரான் கம்ப இலக்கியத்தை தொடங்குகின்றான். உலகத்திலேயே பல இலக்கிய ஆளுமைகள் இருக்கின்றார்கள். ஷேக்ஸ்பியரிலிருந்து, சார்லஸ் டிக்கின்ஸிலிருந்து, தாமஸ் ஹார்டிலிருந்து, லியோ டால்ஸ்டாயிலிருந்து உலகத்தில் எண்ணற்ற புகழ்பெற்ற காப்பிய படைப்பாளர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு கவிச்சக்கரவர்த்தி கம்பனுக்கும் தெய்வப்புலவர் திருவள்ளுவருக்கு மட்டுமே உண்டு. கவிச்சக்கரவர்த்தி கம்பனும் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் இருவருமே தன்னுடைய முதல் பாடலை உலகம் தழுவிய பாடலாக ஆரம்பிக்கின்றார்கள். எப்படி கவிச்சக்கரவர்த்தி கம்பன் உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா என்று ஆரம்பிக்கின்றானோ, அதே போன்றுதான் உலக பொதுமறையாம் திருக்குறளின் முதல் பாடலை அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று ஆரம்பிக்கின்றான் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அந்த இரு காரணங்களுக்காகத்தான் திருக்குறளும் கம்பராமாயணமும் 1000 ஆண்டுகளை கடந்து 2000 ஆண்டுகளை கடந்து இன்னும் நாம் அதை போற்றுகின்றோம். இந்த உலகம் போற்றுகின்றது, பாராட்டுகின்றது. அதை இன்னும் நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம், அதில் இன்னும் நான் பொருள் தேடிக் கொண்டிருக்கின்றோம் என்றால் அவர்களுடைய பார்வை அத்தகையது. அதனால்தான் முண்டாசு கவிஞன் பாரதி கூறுகின்றான் தமிழகத்தை பற்றி கூறும்போது, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, ஏன்னா இது கம்பன் பிறந்த தமிழ்நாடு, அதனால் இது கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று கூறுகின்றான்.
இன்னொரு பாடலில் கூறுகின்றான், யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என்று கூறுகின்ற அதே பாட்டில் அடுத்ததாக கூறுகின்றான், யாம் அறிந்த புலவனிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கென்றும் பிறந்ததில்லை என்று கூறுகின்றான். அவன் அங்கு வள்ளுவனை கூட இரண்டாவதாகத்தான் கூறுகின்றான். அங்கு கம்பனை முதலாக நிலைநிறுத்தி கம்பனை போல் இந்த பூமிதனில் பிறப்பதற்கு ஒரு கவிஞன் இதுவரை பிறந்துள்ளது என்று கூறினான். எத்தகைய அளவிற்கு கம்பபிரான் இந்த மொழியையும் இந்த மக்களையும் இந்த இனத்தையும் ஆளுமைக்கு உட்படுத்தியிருக்கின்றான் என்பதை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். அத்தகைய அளவிற்கு இந்த தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் பொக்கிஷமாய் கொடுத்திருக்கின்ற இந்த கம்பராமாயணத்தில் ஒன்று சொல்லுவார்கள் அனைவரும், இது என்ன பெரிய கம்பசூத்திரமா என்று. எதற்காக அப்படி கூறுகிறார்கள் என்றால், கம்பராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு சூத்திரம். அதை படிப்பதற்கு தெரிந்து கொள்வதற்கு அதற்குள் கருத்துக்கள் நிறைய பொதிந்து கிடக்கின்றன என்பதை கூறுவதற்காகத்தான் கம்பராமாயணத்தை ஒரு சூத்திரம் என்று கூறுகிறார்கள். வார்த்தை என்பது வேறு, சூத்திரம் என்பது வேறு. இதில் கணிதம் படித்தவர்கள் அனைவரும் இருப்பீர்கள். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. A plus B whole ஸ்கொயர்னு ஒரு ஃபார்முலா இருக்கும். அதுக்கு A square plus 2ab plus B ஸ்கொயர்னு சொல்லுவோம். அது ஒரு ஃபார்முலா, அது ஒரு சூத்திரம். அந்த சூத்திரத்திற்கு நீங்கள் விடை காண வேண்டும் என்றால் அதை டிரைவ் பண்ணணும். அதில் ஒவ்வொன்றா அவிழ்த்தா தான் அதற்கான விடை கிடைக்கும். அதுபோன்றுதான் கம்பராமாயணத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பாடலிலும் ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒரு சூத்திரம் என்று கூறுகின்றார்கள். அதற்கு பொருள் அவ்வளவு பொதிந்து கிடக்கின்றது. அதன் காரணமாகத்தான் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளை கடந்தும் இன்றும் கம்பராமாயணம் வலுவோடும் செழுமையோடும் இங்கே இருக்கின்றது. அதற்காகத்தான் நான் அதற்கான போற்றுதலையும் பாராட்டுகளையும் தெரிவித்து மரியாதை செய்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவதாக, தொழில்நுட்பத்திலே இந்தியா மட்டுமல்லாமல் உலகமும் வேக பாய்ச்சலில் வேறு ஒரு இடத்தினைக்கு வேகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இப்பொழுது அனைத்தும் உங்களுடைய உள்ளங்கையில், கணினியில் இருந்து கைபேசி வரை வந்துவிட்டது. உலகமே உங்கள் உள்ளங்கையில் என்று கூறக்கூடிய அளவிற்கு விஞ்ஞானம் மிகவும் வேகமாக வீரநடை போட்டுக் கொண்டிருக்கின்றது. தொழில்நுட்பத்தில் 3 புரட்சிகளை கூறலாம். ஒரு 100-150 ஆண்டுகளுக்கு முன்பாக மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டதை முதல் புரட்சியாக கூறுகிறார்கள். மின்சாரம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு வேறு, மின்சாரத்திற்கு பிறகு வேறு. இருண்டு கிடந்த வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் புகுந்து தொழில்துறை மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளும் வேறு விதத்தில் ஒரு முன்னேற்றத்தை கண்டது, யாரும் மறுக்க முடியாது. இரண்டாவது புரட்சி 50 ஆண்டுகளுக்கு முன்பாக இன்டர்நெட் புரட்சி, இணையதள புரட்சி. உலகம் சிறு துண்டுகளாக கிடந்ததை அனைத்தையும் ஒருங்கிணைத்து இங்கு நடக்கக்கூடிய எதுவுமே அடுத்த நொடியில் நாம் தெரிந்து கொள்ள வகையில் உலகத்தை மிகவும் சுருக்கி காட்டியது அந்த இணையதள புரட்சி. மூன்றாவது புரட்சி இப்பொழுது இருக்கக்கூடிய ஏஐ புரட்சி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் புரட்சி, தமிழிலே சொல்லக்கூட நுண்ணறிவு புரட்சி. மிகவும் வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது இந்த புரட்சி. இப்பொழுது நீங்கள் பார்த்தால் சாட் ஜிபிடியிலிருந்து, டீப் சீக்கிலிருந்து, லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் என்று கூறுவார்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு இலான் மஸ்க் அவர்களை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். இரண்டு முக்கியமான கம்பெனிகளை வச்சிருக்கிறார். டெஸ்லா என்ற ஒரு கார் கம்பெனியும் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற விண்வெளிக்கு செல்லக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்துகின்றார். விண்வெளிக்கு மனிதர்களை அழைத்து செல்லக்கூடிய அளவிற்கு, ஒரு சுற்றுலாவிற்கு அழைத்து செல்கிற அளவிற்கு விஞ்ஞான வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக இந்த நுண்ணறிவிலே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து நம்முடைய வாழ்க்கை முறையை முற்றிலுமாக மாற்றப் போகின்றது. இன்னும் குறுகிய வருடத்தில், இன்னும் 10 வருடத்திற்குள்ளாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில், மேற்கிந்திய நாடுகளில், ஐரோப்பா நாடுகளில் ஆள் இல்லாமல் செல்லக்கூடிய கார்கள் வந்துவிட்டன. இந்தியாவில் இன்னும் வரவில்லை. இன்னும் 5 ஆண்டுகளில் இந்த கார்கள் வந்துவிடும். இன்னும் 10 ஆண்டுகளில் ஓட்டுநர்களே இல்லாத கார்களையும் பஸ்களையும் நீங்கள் பார்க்கக்கூடிய நிலைமை இன்னும் 5-10 ஆண்டுகளில் வந்துவிடும். அதே போன்று இப்போ நிறுவனங்களில் பணிபுரியும் தன்மையும் மாறிவிடும். பணியாளர்கள் குறைக்கப்படுவார்கள். இப்பொழுது இயந்திரமே, ரோபோட்டே நாம் செய்யக்கூடிய புரோகிராமிங்களை வந்து செய்யக்கூடிய அளவிற்கு மிகவும் வளர்ச்சி அடைந்து விட்டது. பணியாளர்கள் குறைக்கப்படுவார்கள். அந்த அளவிற்கு வேகமாக மாறிக்கொண்டிருக்கின்றது இந்த விஞ்ஞானம். விஞ்ஞானம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் எதற்காக கூறுகிறேன் என்றால், மீண்டும் அந்த கம்பராமாயணத்தில் அந்த கம்ப சூத்திரம் அந்த என்ற வார்த்தையை வலுப்படுத்துவதற்காகத்தான் இவ்வளவு கூறுகின்றேன். இத்தனை ஆண்டுகளை கடந்தும், இவ்வளவு தொழில் புரட்சிகளை கடந்தும், இவ்வளவு விஞ்ஞான புரட்சிகளை கடந்தும் இன்றும் நாம் கம்பராமாயணத்தை போற்றுகிறோம். இன்றும் நம் கம்பராமாயணத்தை படித்து இன்புறுகிறோம் என்றால் அதில் இருக்கக்கூடிய சொல்லும் சுவையும் இலக்கணமும் இலக்கியமும் எந்த அளவிற்கு ஆணித்தரமாக இருக்கும் என்பதை நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்தகைய அளவிற்கு ஒவ்வொரு வார்த்தையிலும் சூத்திரம் இருப்பதால் தான் நாம் இன்னும் அதை வந்து படித்து கொண்டே இருக்கின்றோம். அதற்குள் இருக்கின்ற இனிமைகளை சுவைத்து கொண்டே இருக்கின்றோம். அத்தகைய கம்பராமாயணத்தை கொடுத்த கம்பநாடன் அவர்களுக்கு விழா நடத்துவது நம்முடைய கடமை. அதை நாம் சொல்லிவிட்டு போகின்றோம். ஆனால் கம்பன் கழகம் இதை ஒரு பணியாக எடுத்துக்கொண்டு, முழுநேர பணியாக எடுத்துக்கொண்டு ஆண்டுதோறும் மிகவும் சீரோடும் சிறப்பாக நடத்தி கம்பனுக்கு மட்டுமல்லாமல் தமிழுக்கும், தமிழ் மொழிக்கும், தமிழ் இனத்திற்கும், தமிழ் நாகரிகத்திற்கும், தமிழ் வளர்ச்சிக்கும் தொடர்ந்து பணிபுரிந்து கொண்டிருப்பதற்காக அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.